புதுக்கோட்டை திருக்கோயிலைச் சார்ந்த அரியநாச்சி அம்மன் கோவிலின் திருவிழாவானது 10 நாட்கள் நடைபெற்று வருகிறது. திருவிழாவை முன்னிட்டு 10 நாட்களும் முளைப்பாரி வைத்து பெண்கள் பாடல்கள் பாடியும் கும்மி அடிக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இரண்டாம் நாள் மண்டகப்படியாக புதுக்கோட்டை நகர்ப்பகுதியில் உள்ள தேங்காய் வாழைப்பழம் வியாபாரிகள் மற்றும் NNS Gopal Servai ஆகியோரால் நடத்தப்படும் இரண்டாம் மண்டகப்படி விழாவானது நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அரியநாச்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் நடைபெற்றது. பின்னர் மயில் வாகனத்தில் அம்பாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக சுவாமி வீதி உலா நடைபெற்று சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு வான வேடிக்கையும் நடைபெற்றது. மூலவரான அரியநாச்சி அம்மனுக்கு கிளி வாகனத்தில் சந்தன காப்பு அலங்காரத்தில் அம்மன் காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.
ஏ தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே. ஏ போதுமா பத்தாதா பொறுமையுள்ள காளிக்கு. ஏ அஞ்சாங்காரகத்துக்கு ஓடி வந்தே மாரிக்கு.